ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தோழி நிஷாந்தினி. எனக்கு இந்த வீடியோவில் முடியை பற்றி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். எனக்கு இந்த 4 மாதத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்தது. நான் 6 வருஷம் அவஸ்தைப்பட்டேங்க. மொட்டை அடிச்சிடலாம், இந்த பொடுகு தொல்லையால் அரிப்பால் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு நான் கொண்டு போயிட்டேன். ஆனால் முடி நிறைய இருக்கிறதால நிறைய பேர் திட்டுவாங்க, இதுக்கெல்லாம் போய் மொட்டை அடிப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் தெரியும். எவ்வளோ அரிப்பு, முடி கொட்டும், ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த நம்மளால் மட்டும்தான் உணர முடியும். அந்த சமயத்தில் இருந்தப்போ கூட இப்போ இந்த 4 மாதத்தில் எனக்கு சுத்தமான தீர்வு கிடச்சது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். நான் எதுவும் கண்டென்ட்டுக்காகவோ ப்ரமோஷனுக்காகலாம் இந்த வீடியோ கிடையாதுங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்பொழுதுமே உண்மையாக இருக்கிறத மட்டும்தான் நான் சொல்லுவேன். என்னுடைய பொடுகு தொல்லை பார்த்தீங்கன்னா 2015 டெலிவரிக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சது. அந்த நேரத்தில் தான் என் பையன் பிறந்தான். அதுக்கப்புறம் தாங்க இந்த பொடுகு எனக்கு ரொம்ப தெரிய ஆரம்பிச்சது. பொடுகுனே தெரியாமல் இருந்தது. ரொம்ப அரிப்பாக இருக்கும். தலைக்கு குளித்தோம் அப்படின்னா அப்படியே கூலாக இருக்கும். ஐஸ் கட்டி தூக்கி தலையில் வச்ச மாதிரி தண்ணி படும்பொழுது தண்ணியெல்லாம் வற்றி அடுத்த நாள் நம்ம எண்ணெய் வைக்கல அப்படின்னா திரும்ப அந்த எரிச்சல் கூடுதலாக இருந்தது. இப்படியே போயிட்டு இருந்தது. அது எதனால் வந்ததுன்னு எனக்கு தெரியாமலே இருந்தது. நம்மளுடைய டெலிவரிக்கு அப்புறம் உடலியல் மாற்றமா இல்லை நம்ம அங்கே யூஸ் பண்ணியிருந்த பெட்டு அந்த மாதிரி விஷயங்கள்னு எதுவுமே தெரியல. ஆனால் அதோடைய அவஸ்தை நான் மட்டும்தான் அனுபவித்தேன். அப்படி இருந்த அவஸ்தை 6 வருஷமாக நான் செய்யாத ட்ரீட்மெண்ட்லாம் இல்லைங்க. தலையில் நிறைய ஓம் பேக்லாம் போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சீதள உடம்புன்றதால ஒரு சின்ன வெங்காயமோ வெந்தயமோ அப்படி இல்லையா இந்த மாதிரி கோல்டாக இருக்கக்கூடிய ஆலிவேரா இருக்கு இல்லையா, கற்றாழெல்லாம் போடவே முடியாது. போட்டால் சீதளம் உடனே வந்துடும்னு அந்த ஒரு பயம் இருக்கும். இதனாலே தள்ளிக்கிட்டே வந்தது. ட்ரீட்மெண்ட் போய் எனக்கு செட்டே ஆகலை. ஒரு வழியாக இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆயில் நான் தடவிட்டு வரேங்க. அது வரைக்கும் எனக்கு சுத்தமாக தெரியாது. எங்கள் ஹஸ்பண்ட் தான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு அவரே போயிட்டு டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தார். அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் மட்டும் தான் பண்ணி கொடுத்து அவங்கக்கிட்ட என்னுடைய ப்ராப்ளத்தை சொன்னதில் அப்புறம் அவங்க எனக்கு இந்த ஆயில் மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு வாரத்துலேயே எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்தது. அதிலேருந்து இப்போ 4 மாதம் ஒரு பாட்டிலே காலி பண்ணியிருப்பேன். நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ 2வது பாட்டிலுமே வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கு அப்படின்றது அதே தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஆரிய வைத்தியசாலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோட்டக்கல், அப்படி ஒரு ஆயில் தாங்க. நீங்கள் கூகுள் எங்கே வேணால் கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ரேட் வைஸ் இதில் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். எங்கே கிடைக்கும் அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு நியர்பை நீங்கள் போட்டு செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. எங்கள் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு இடத்துல தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட் கிடச்சிது. நம்ம பொடுகு அப்படின்னு பார்த்தா அரிப்பு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி பொடுகு வெள்ளை வெள்ளையாக கொட்டுது மட்டும்தான் இல்லைங்க. அந்த பொடுகு கொஞ்சம் அதிகமாகும் பொழுது இந்த காது ஓரங்களில் வர ஆரம்பிக்கும். காதுக்குள்ளெல்லாம் வெள்ளை வெள்ளையாக நம்ம கம்பல்லாம் போடுறோம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல படிய ஆரம்பிச்சது. சில நேரங்கள் புருவங்களில் கூட வர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம முகங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் வர ஆரம்பிக்கும். ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டியதாக இருந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேங்க, எனக்கு அவ்வளோ ரிலீஃப் கிடச்சிது. இதை நான் இன்றைக்கி கொடுத்தே ஆகணும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். என்ன மாதிரி நீங்களும் உங்கள் முடிங்களில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இதை நான் உங்களுக்கு கையிலேயே ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நான் 4 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின பாட்டில் இதுதாங்க. நான் ரொம்ப அதிகமாக எடுத்த உடனே தடவலை, ஏன்னா எனக்கு ஒரு சீதள உடம்பு இருக்கிறதால ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ இதுலேயே பயத்தில் இருக்கும் இல்லையா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தடவிட்டு வந்தேன். 4 மாதத்துக்கு எனக்கு போதுமான அளவு இருந்தது. வேறு தேங்காய் எண்ணெய்லாம் எதுவுமே தடவை தேவையில்லை. இதை மட்டும் தான் கொஞ்சமாக எடுத்து நம்ம முடி மேலோட்டமாக தடவுறதை விட கீழ்ப்பகுதியில் அந்த ஸ்கால்ஃப் இருக்கு இல்லையா, அங்கே கண்டிப்பாக தடவணுங்க. முடி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா படுற மாதிரி ஸ்கின்ல போட்டு கொஞ்சமாக நம்ம தலையில் மசாஜ் பண்ணணும். தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தாராளமாக டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கலாம். இதுக்கு அடுத்ததான் எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து டபுள் பாயில் பண்ணிட்டு கூட நம்ம ஸ்கின்லலாம் ரொம்ப இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தடவி குளிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம செம்ம ரிசல்ட் கொடுத்தது. இதை நான் கொஞ்சமாக தாங்க எடுத்து கையில் போட்டு தேய்ச்சிட்டு தலைக்கு தேய்ச்சி விட்டுருவேன். கலர் பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும், கொஞ்சம் குழ குழப்பு கூடுதலாக இருக்கும். இது கூட எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தலைக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, எண்ணெய் எப்படி நார்மலாக வைக்கிறோமோ அதே மாதிரி வைக்கலாம். கண்டிப்பாக 2 நாள் ஷேக்காய் போட்டோ இல்லை அரப்பு போட்டு குளிக்கணும். இதுதான் இதோடைய ப்ரொசீஜர். மற்றபடி ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாட்டிலை யூஸ் பண்ணும்போது நல்லா ஷேக் பண்ணணும், இல்லைன்னா கீழ்ப்பகுதியில் போயிட்டு அந்த கசிவுகள் கீழே தங்கி இருக்கும். இதுதான் இதோட முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நடந்த ப்ராப்ளத்தையும் சொல்லி சொல்யூஷனையும் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.